நம்ம வீட்டில் சார் இப்போ பண பிரச்சனை வந்து ஏற்பட காரணம் என்ன? அதில் நம்ம வாஸ்துல செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன சார்?
பணப்பிரச்சனை வந்து இன்றைக்கி பொதுவாக எல்லா வீட்லேயுமே இருக்குது. எனக்கு சமீபத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. பர்ஃபெக்டாக ஒருத்தர் வாஸ்துப்படி வீடை கட்டிடுறாரு, ஆனாலும் அவருக்கு பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா, இன்றைக்கி யாரும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, உழைக்க தயாராக இல்லை. கோவிலுக்கு போக ரெடியாக இருக்காங்க, பூஜை பண்ண ரெடியாக இருக்காங்க, நேரங்களை கழிக்கிறதுக்கும் பொழுதுபோக்கான விஷயங்களை பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காங்க, உழைப்பு போடுறதுக்கு தயாராக இல்லை. இப்போ நான் கூட வந்து ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன். அப்போ அங்கே கிளைண்ட்டு நம்மக்கிட்ட கேட்குறது உண்டு, சார் நீங்கள் வாஸ்துப்படி வீட்டில் தானே இருக்கீங்க, ஏன் வந்து காரை தூக்கிட்டு அங்கேருந்து இவ்வளோ தூரம் 300-400 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்லாம் நம்மக்கிட்ட கேட்குறது உண்டு. பட் என்னென்னா, பணம்ன்றது அல்டிமேட்டாக ஒன்று. ஸோ நீங்கள் ஒரு நல்ல வீட்டில் இருந்தீங்கன்னா உழைப்புக்கு மேலே கொஞ்சம் நிறைய கிடைக்கும். சில டைம் வந்து போனஸ் கிஃப்ட்டு அந்த மாதிரி லாட்ரி மாரிலாம் விழும். தவறான வீட்டில் இருந்தீங்கன்னா கிடைக்கிறதுலையும் பாதியாக தான் கிடைக்கும். சரிங்க, பொதுவாக ஒருத்தர் வீட்டில் வந்து பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பணம் வரல, பணம் அவங்களால ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா, வடக்கு பகுதி வந்து முற்றிலும் அடைப்பட்ட வீடாக இருக்கும். அதில் ஜன்னல் இல்லாத அமைப்பாக இருக்கலாம். ஒருவேளை ஜன்னல் இருந்து நீங்கள் திறந்து வைக்காமல் இருக்கலாம். ஜன்னலை திறந்தாலும் வானம் தெரியாதபடி முன்னாடி வந்து ஒரு பெரிய ஷீட் போட்டிருக்கலாம், பெரிய ஷெட்டு போட்டிருக்கலாம், போர்ட்டிகோ போட்டிருக்கலாம், பெரிய மரங்கள் இருக்கலாம், பக்கத்தில் ஒரு பில்டிங், பெரிய பில்டிங், உயரமான பில்டிங் இருக்கலாம். ஸோ வடக்கு பகுதியில் ஜன்னலை இருந்தும் இப்படி நீங்கள் திறக்க முடியாத அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படின்றது இருக்கும். லைன் வீடு, ஸ்டோர் வீடு மாதிரி, அப்பார்ட்மெண்ட் மாதிரியான வீடுகள் இருக்கும்போதும் வடக்கு அடைப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க, நிறைய வருமானம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வடக்கு அடைப்பட்ட வீட்டில் இருந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா முழுமையாக கிடைக்க வேண்டிய தொகையில் உங்களுக்கு பாதி தான் கிடைக்கிது அப்படின்றதான் என்னுடைய பதில். வடக்கு ஜன்னல் வந்து நீங்கள் திறந்தால் மட்டும்தான், அதாவது குபேர திசைன்னு சொல்லுவோம் பழைய பாஷையில், அந்த பகுதியை திறந்தால் மட்டும்தான் உங்களுக்கான முழு பணமும் வரும். ஸோ பண வரவுக்கான வழி அது. வந்த பணத்தை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும், அதை நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா தென்மேற்கில் கண்டிப்பாக பெட்ரூம் இருக்கணும். பெட்ரூம் இருந்தால் தான் அந்த பணத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும்.
சார், இப்போது கடன் சுமைகள் வந்து தாங்க முடியாமல் நம்ம சொத்துக்கள்லாம் வந்து ஏலம் போகுது இல்லைங்களா? அது நான் வாஸ்துல என்ன தவறுகள் வந்து நம்ம பண்ணுறதுனால இது நடக்குதுங்க சார்?
நாங்கள் வந்து கடன் சுமையால் ஏலம் போன சொத்துக்களை மட்டும் தனியாக வந்து பேங்கிங் சைடில் இருந்து ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சு அந்த மாதிரியான வீடுகளை மட்டுமே நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து எங்கள் ஊர்லேயே வந்து ஒரே நாளையில் கிட்டத்தட்ட ஒரு 15 வீடுகளை நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டோம். இது வந்து ப்ராப்பர் லீகலாக நாம் பண்ணப்பட்ட விஷயம். சும்மா கிளைண்ட்டு நம்ம சொன்னாங்க, கிளைண்ட்டு கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்ற நம்ம டேட்டாலாம் நம்ம பண்ணுறதுல எல்லாமே ஒரு ரெக்கார்டிக்கலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வாஸ்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம வாஸ்து இன்ஜினியர்னு ஒரு பேர் வச்சுருக்கிறோம்னா அத்தன்டிக்காக ஒரு விஷயம் பண்ணால் மட்டும்தான் மக்கள் வந்து நம்பவும் செய்கிறாங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்டும் வந்து அதை தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி வந்து நம்ம ரெக்கார்டாக வந்து பேங்க்கில் எடுத்து அந்த வீடுகளில் நம்ம ஆய்வு பண்ணும்போது பார்த்த வீடுகளில் 90% வீடுகளில் ஒரே தவறு இருந்தது. என்ன அப்படின்னா, தென்மேற்கில் அந்த வீடுகளில் பெட்ரூம் இல்லாமையோ, அங்கே வந்து பெரிய போர்ட்டிகோவோ, தென்மேற்கில் உள்மூலை மாடிப்படியோ, அல்லது தென்மேற்கில் வந்து தெருக்குத்துள்ள இடங்களோ, தென்மேற்கில் பெரிய கிணறு சம்பு, அது தென்மேற்கில் வந்து ஆறு ஓடை, இந்த மாதிரியான விஷயங்கள், நீர்நிலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பெரும்பாலும் நான் பார்க்கப்பட்ட வீடுகளில். ஸோ இந்த மாதிரியான தவறுள்ள வீடுகளில் ஆரம்பத்தில் பேங்க்கில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ அவங்களால அந்த கடனை கட்டி மீட்க முடியறதில்ல. கடைசி அந்த சொத்து பேங்க்கே போயிடுது. பேங்க்லேயும் ஏலம் விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் பேங்க்கும் வந்து அதை செட்டில் ஆக முடியாமல் நீண்ட காலத்துக்கு இழுபறியில் இழுத்துக்கிட்டே பேங்க்குக்கு போய் சேர வேண்டிய அமௌண்ட்டும் அவங்களால ரெக்கவரி பண்ண முடியாத கேசஸும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான நிலைக்கு காரணம் அந்த வீட்டுடைய தவறான கட்டமைப்பு தான். ஸோ அது அந்த வீட்டை கட்டணவருக்கு அது முழு பலனையும் கொடுக்கறதில்ல, பேங்க்குக்கும் அது ஒரு முழு பலனை கொடுக்கறதில்ல. ஒரு இழுபறியான ஒரு சூழலில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது எங்கள் ஊரில் நான் ஆய்வுக்காக எடுத்துக்கிட்ட ஒரு தகவல் தான் இதுவும்.